வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பத்தாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. செய்திகளுக்கு முன்பாக இன்று ஒரு குறள். இன்று மக்கட்பேறு பகுதியை நாங்கள் ஆரம்பிப்போம். பெரும் அவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறல்ல பிற. அதாவது பெரும் அவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறல்ல பிற. வள்ளுவ பெருமான் சொல்ற, அறிவினில் சிறந்த நல்ல பிள்ளைகளை விட இல்வாழ்க்கையில் சிறந்த பேறு வேறு எதுவும் இல்லை. இல்வாழ்க்கை என்பது எங்களுக்கு தெரியும். அறத்துடன் அன்பாக பண்பாக வாழும் வாழ்க்கை சிறப்படையும். அந்த சிறப்படைகிறது எப்படி என்று சொன்னால் நல்ல அறிவில் சிறந்த பிள்ளைகளை பெற வேண்டும். அந்த அறிவில் சிறந்த பிள்ளைகள் இருக்கிற அந்த சிறந்த பேறு அந்த பிள்ளைகளை விட வேறு எதுவும் இல்லை. ஆகையினால் அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை விட இல்வாழ்க்கையிலே சிறந்த பேறு வேறு எதுவும் இல்லை என வள்ளுவ பெருந்தகை மிகவும் அழகாக சொல்கிறார். அதுதான் வடிவா சொல்கிறார், பெருமவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கள் பேரல்ல பிற. பிள்ளைகளை வளர்க்கிறதும் சரியாக இருக்க வேண்டும். சரியாக வளர்க்கின்ற போது அந்த பிள்ளைகள் எங்களுடைய இல்வாழ்க்கைக்கு மிகவும் சிறப்பை தேடி தருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து நாங்கள் செய்திகளுக்கு வருவோம். இப்போ யாழ்ப்பாணத்திலே பணக்காரர்கள் கூடிவிட்டார்கள். என்னடா பணக்காரர்கள் என்று சொன்னால் திடீர் பணக்காரர்கள். நாங்கள் முன்பு ஒரு நேரமும் இப்படி ஒரு திடீர் பணக்காரராக வந்தது எங்களை ஆக்களுக்குள்ளே அலசு புலசலாக என்னண்டு ஒரு காசு வந்து என்ன ஒரு கடை ஓடுற, என்ன வீடு கட்டுற, என்ன மாடி கட்டுற, என்ன உங்கள்கிட்ட வாகனம் ஒன்று கொடுத்து போட்டேன் என்றெல்லாம் ஒரு கதை வந்தது. ஒரு ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்பாக ஒரு கதை வந்தது. இப்போ இப்படியே இருக்க இப்போ எங்கண்ட புலனாய்வு பிரிவும் வலு வேகமாக தானே செயற்பட்டு இருக்கும். இப்போ அதுக்கு குற்ற திடீர் பணக்காரர்கள், திடீர் சொத்து சேர்க்கிறவர்கள் எல்லாத்தையும் பற்றி இப்போ திடீரென்று எங்கண்ட புலனாய்வு பிரிவுகளும் வேலை செய்யுது தானே. இப்போ இந்த அரசாங்கத்திலே அப்படி ஒரு பிரச்சனை. அப்போ அதாலே ஒன்றும் செய்யலாது காசோடு வச்சுக்கிறாங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ காசு என்ன செய்கிறேன், காசு கூடுது, பேங்கில் கூட கிடக்குது, வட்டி வாங்குறான், டேக்ஸ் வாங்குறான், காசு கையில் வச்சிருக்கிறாது, என்ன செய்கிறேன்னு திண்டாடுனா. அதுதான் சொல்றது, நேர்மையாக உழைச்சி நேர்மையான வழியில வாழ்க்கையை நடத்தணும், சிறப்பாக நடத்தணும்னு சொல்கிறோம். இதுக்காகத்தான் இது தேவையில்லாமல் போய் தேவையில்லாமல் சொத்துக்களை செய்து போட்டு இந்த படம் வழியை வார மாதிரி வீட்டுக்குரிய பிரித்து போட்டு உள்ளுக்கு கருப்பு படம் வச்ச மாதிரி தான் நிற்க வேண்டிய வர போகுது. அந்த நிலைமை இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து கொண்டிருக்க போது எட்டு திடீர் பணக்காரர்கள் அதிசயம்தான் உண்மையா. ஆனால் உண்மைதான், பிடிச்சிருக்கிறார்கள்.
அப்போ முறைப்பாட்டின் அடிப்படையில் சட்டவிரோதமாக சொத்து சேர்த்தல் குற்றம் என்று சொல்லப்பட்டு இவர்கள் யாழ் நீதிமன்றத்திலால அஞ்சு பேரையும் மல்லாகம் நீதிமன்றத்தில் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டு அங்கே விளக்கத்துக்கு கொண்டு போயிருக்கிற இப்போ விளக்க மறியலில் நடந்திருக்கு தானே. அப்போ வடக்குல தான் இப்போ பிரச்சனைகள் இருக்குது. வடக்கு தான் கூட, அங்காள் பக்கத்தை விட வடக்கில் யாழ்ப்பாணத்தில் பணக்காரர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். குற்றப்புலனாய்வு பிரிவினர்களால் யாழ்ப்பாணத்தில் அடுத்தது படகு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த படகு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் செவ்வந்தியை பற்றி கதையாமல் இருக்க மாட்டோம். செவ்வந்தி என்றால் இப்போ எங்களுக்கு செவ்வந்தியை பற்றி கதையாட்டி நித்திர வராத அளவுக்கு வந்து என்ன அன்னைக்கு செய்தியில் செவ்வந்தியை காணையில் என்ற அளவுக்கு எங்களுடைய செய்தி இதுகள் போய் கொண்டிருக்குது. அப்போ அப்படி அன்றைக்கு அந்த ஒரு போட் ஒன்று, போட்டு படகுன்னு சொன்னால் போட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள், அந்த சின்ன போட்டு. அப்போ அந்த காரண உற்பத்தி நிலையத்தில் செய்த போட் மாதிரி தான் கிடக்குது படகு. அதை பிடிச்சிட்டாங்க. அதை பிடிச்சி பார்த்தா அது சும்மா இல்லை, நானூறு குதிரை வலு கொண்ட இன்ஜின்கள். நாங்கள் ஐம்பது இருபத்தஞ்சி எட்டு எங்கண்ட தொழிலுக்கெல்லாம் எட்டு ஆறு தான் போடுவோம். எட்டு வலு தான் கூட பாவிப்பினம் ஆறு. பெருங்கடல் என்று சொன்னால் ஒரு பத்து பன்னெண்டு போடுவோம். இது நானூறு குதிரை வலு கொண்ட இயந்திரம் அதில் பொருத்தப்பட்டிருக்கோம். அதில் அவங்க செவந்தி அம்மா எங்கே போயிருக்கிறா? இந்தியாவுக்கு போயிருக்கிறா. இந்தியாவுக்கு கொண்டு போயிருக்கிறோம். அதாவது எங்களை ஆக்கள் தான் யாழ்ப்பாணத்துலேருந்து தான் பாருங்க. அது பெரிய, அதுதான் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால் அங்கேருந்து வந்து வடக்கில் தான் உதவி செய்திருக்கிறேன் கனவே. வடக்குல எல்லாம் பொதிஞ்சு போய் கிடக்கு போடக்கு போதைப்பொருள் உதவிகள் போதைப்பொருள்கள் எல்லாம் அந்த அளவுக்கு கிடக்குது. இவன் சும்மா இல்லை, பத்து மணி கிட்டத்தட்ட பத்து மணிக்கு அளவுக்கு மேலே ப பிரயாணம் செய்திருக்கிறா. என்னடா இப்போ நேரடியாக செய்யறதில்ல தானே பஸ்ஸில் ஏறி போகிறதே, பயப்படணும், அங்கே நிற்கிதோ அவன் நிற்கிறானோ கடப்பட நிற்கிதோ ஒன்றெல்லாம் பார்த்து கஷ்டப்பட்டு மெல்ல மெல்லத்தானே போகணும். அப்போ அந்த அளவுக்கு போயிருக்கிறோம். அந்த படகுலேயும் பாருங்க, அவன் அந்த அவனோட சேர்ந்த ஒரு ஆளுக்கு பிரியங்கா மாதிரி பிரிய படகுலேயும் பிரியங்கா தான் போட்டிருக்கு எழுத்துல பேர். அப்போ பேரும் பிரியங்காண்டுதான் கிடக்குது. அப்போ இதுக்கு வேற இந்த இவர் எங்கண்ட கெகில பத்திர பத்மி இருக்கிறார்களோ அவர் தான் இப்போ பெரிய பிரச்சனை, அவர் தான் பெரிய ஹீரோ ஆகிட்டார். இப்போ அந்த போதைப் பொருள் விஷயங்களில் அவரை பற்றித்தான் எல்லா இடம் பேச்சடிபட்டு கொண்டிருக்குது. இவர் இப்போ அந்த எங்கண்ட இலங்கை நடிகைகள் பிரபலிய நடிகைகளுடன் எல்லாம் இவருக்கு தொடர்பு இருந்திருக்குது. மற்ற அந்த முடல் நடிகைகள் என்று சொல்கிறது அவையோட எல்லாம் கணக்க தொடர்பு இருந்திருக்கு. இப்போ டெலிஃபோன்களை எல்லாம் எடுத்து ட்ரேஸ் பண்ணி பார்க்குறாங்க. டெலிஃபோனில் என்னென்ன கதைச்சிக்கிறோம், யாரோட கதைச்சிக்கிறான்னு எல்லாம் பார்ப்பட்டு கொண்டு இருக்குது. இப்போ இதால் இந்த விசாரணைகள் நடக்குது. எங்கே போய் முடியும் விசாரணையில் எல்லாம் அடித்து துவச்சி நான் நினைக்கிறேன் இலங்கையில் மூன்றில் ரெண்டு வாக்கு பேரெல்லாம் உள்ளுக்கு தான் கொண்டு போடக்கு அவ்வளோத்துக்கு தான் குற்றவாளிகள் கூடுவா கிடக்குது. இந்த அரசாங்கம் வலுவாக வேலை செய்து கொண்டு இருக்குது. ஆகையினால இதுக்கெல்லாம் வேறு வழி இல்லைத்தானே. போதைப் பொருளை உடைப்போம், ஒழிப்போம், துடைப்போம் என்றுதான் நிற்கிது அரசாங்கம். பார்ப்போம் எந்த அளவில் போய் நிற்கிது, உடைக்குது, துடைக்குது என்று. துடைச்சி விட்டால் தான் ஒரு நிம்மதி, அடுத்த சந்ததியாவது நிம்மதியாக வாழும்.
அடுத்த யாழ்ப்பாணம் போதைப் பொருள் கைதுகளும் தொடர்கிறது. போதைப் பொருள் ஹெரோயின் வைத்திருந்தவர்கள், விற்கிறவர்கள், விற்றவர்கள், விற்க நினைப்பவர்களை கூட இப்போ பிடிக்க போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்திருக்கு. இதுலேயே ஆறு பேர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறோம் அங்கங்கு. யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, யாழ்ப்பாணம் என்று சொன்னால் நகரம் என்று இல்லை, அதை சுற்றி யாழ் மாவட்டத்தில் அங்கங்கே கைதுகள் தொடர்கின்றன, சுற்றி வளைப்புகள் தொடர்கின்றன. அங்கங்கே விடுதலை புலிகள் காலத்திலே சுற்றி வளைப்புகள் அடிக்கடி இடம்பெற்றது போல் இப்போ அங்கங்கே யாழ்ப்பாணத்தில் போலீசாரோ அதிரடிப்படையினரோ சுற்றி வளைக்கின்றார்கள், சந்தி வழியே நிற்கிறார்கள், கடமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவதானமாக இருங்கள். நேர்மையானவர்கள், பிரச்சனை இல்லாதவர்கள் எல்லாம் சும்மா தேவையில்லாமல் திரிஞ்சு அதுக்குள்ளே அகப்பட்டு அகப்பட்டா இப்போ இது பதினஞ்சு நாள் சந்தேகத்தின் பேரே உள்ளே வச்சுட்டுருவாங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாம் வச்சிருக்கக்கூடாது, கவனமாக இருங்கோ. அப்போ இப்படி இப்போ பிடிச்சி உள்ளுக்கு வச்சுக்கிறாங்களாம். ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கு. அதுக்குள்ள ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், இங்கே பாருங்கோ, உலக எங்கள் இலங்கை மக்கள் சொல்லியிருக்கிறார், இங்கே பாருங்க, இந்த போதைப் பொருளால் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ போதைப்பொருள் பிரச்சனையாக நாங்கள் ஒழிக்கிறதுக்கு இருக்கிறோம்னு சொன்னால் போலீஸார்கிட்ட நீங்கள் சொல்லுங்கோ, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோண்டு தெரியலாது. மூளை முடக்கு கிராமம் அந்த இடுக்கு பிடுக்குகளுக்குள்ள எல்லாம் இடுக்கு பிடுக்கு அதுக்குள்ள எல்லாரும் வைப்பினோம், எல்லா எல்லாத்துக்குள்ளேயும் வித்தோண்டு இருப்பினோம். அப்போ அதையெல்லாம் கண்டுபிடிக்கலாது. ஆகையினால நீங்கள் ஒருக்கா சொல்லி தந்தால் எங்களை நல்லா நீங்கள் ஒருக்கா சொல்லுங்கோ என்று சொல்லியிருக்கிறார். இப்போ அதுக்காக எங்களோட பொதுமக்கள் தான் போலீசாருக்கு உதவி செய்யணும். சரி, அடுத்த யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு துப்பாக்கி சூடு ஒன்று நேற்று நடைபெற்றிருக்கு. துப்பாக்கி சூடுன்னா நீக்கக்கூடாது, அங்கால துவங்குற மாதிரி இஞ்சாலையும் துவங்கிட்டோ தவிசாளத்தை சுட்டு மாதிரி இஞ்சாலை சுட்டுட்டாங்கன்னா அப்படி இல்லை. இங்கே மணல் கடத்தி இருக்கிறேன், சட்டவிரோதமாக மணல் கொண்டு போயிருக்கிறேன். கச்சா பகுதி தெரியும் தானே எங்களுக்கு. அங்கால அந்த மணலுக்கு கொஞ்சம் போமிட்டு இல்லைத்தானே. இங்கே மணலுக்கு அனுமதி அங்காலேருந்து தான் மண்ணெல்லாம் வருது. எங்களை அகல இதுக்குள்ளால எடுத்து இதுக்குள்ளால விற்று போட்டு இருக்கிறேன். கனகாசுக்கு விற்கணுமோ தெரியலையே, அது எனக்கு தெரியலை. சட்டவிரோதம் மண் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. சட்டவிரோதமாக உழவு யந்திரம், உழவு யந்திரம்ண்டா எங்கண்ட பாசையில் டிராக்டர் என்று சொல்லுவாங்க. எங்கண்ட ஆக்களுக்கு டிராக்டர் உழவு யந்திரம்டா இரண்டும் விளங்காது டிராக்டர். அந்த டிராக்டர்லேயே ஏற்றி கொண்டு வந்துக்கிறோம் பெட்டிக்கு. அப்போ ஏற்றி கொண்டு வர வேகமாக தான் வருகிறது. அங்காலே மிஞ்சாலையும் பார்த்துட்டு ஒற்றே இழுவேன். அப்போ வேகமாக வர எங்கேயோ குறுக்க மறக்க வந்துட்டு போலீஸு போலீஸ் வந்து மறைச்சிருக்குது. நிற்க இல்லையாக்கள் நிற்காம அடே டிராக்டர் என்ன ஜெட் விமானமே வேகமாக போகிறது, வேகமாக இழுத்து கொண்டு போய்க்கணும். அது இவ்வளவு வேகம் கொண்டு ஓடும், அது அது பிஸ்கண்டு போய் பிடிச்சி போடுவாங்க. அப்போ அவங்களை ஏதோ சுட்டு விட்டுட்டாங்களோட போலீஸ்காரர் சுட்டு விட்டுட்டாங்க. சுட்ட உடனே அவர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறார். பா இருபது வயது பாருங்கோ, அந்த ஓடிக்கொண்டு போன பையனுக்கு இருபது வ இருபது வயசு, மாணிக்க வாசகர் மதசன் என்று சொல்லப்படுகிறதாம். அவர் படுகாயம் அடைஞ்சிட்டார். சுட்ட சூட்டில் படுகாயம் அடைஞ்சு இப்போ யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நல்ல உயிர் போயிருந்தா அந்த குடும்பம், அந்த தாய் தகப்பன் அந்த பிள்ளையை நம்பி இந்த பிள்ளை இப்படி போனதுன்னு தாய் தகப்பனுக்கு தெரிஞ்சோ தெரியல. தயவு செய்து இருபது வயது இருபது வயது இளைஞர்கள் தேவையில்லாமல் சட்டவிரோதமாக போகாதீங்க, நேர்மையாக உழைங்க. என்ன நேர்மையாக உழைச்சா கரைச்சியில் பாருங்க, உயிர் போயிருந்தா என்ன பாடு அந்த பிள்ளைன்ட்டு மனுஷன்ட்டு உயிர் உயிர் தான் முக்கியம். என்ன வாழ்க்கையில் உயிர் கவனம். ஆகையினால கவனமாக இருங்கோ என்று சொல்லிக்கொண்டு இந்த சட்டவிரோதமான ஏனப்பா சும்மா தேவையில்லாத வேலைகளை பார்த்து எங்கண்ட உயிர்களை பறித்து தேவையில்லா பிரச்சனை. இதை போலீசார் இப்போ மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இனி அதனுடைய யார் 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 டிரெக்டர், யார் அள்ளினது, யார் எடுத்தது, யார் கோவிட் எடுத்தது எல்லாம் வேற போகுது. ஆகையினால இந்த சட்டவிரோதங்களை விட்டு நேர்மையாக உழைத்து சாப்பிட வேண்டும், நேர்மையாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.